தமிழ்நாட்டில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளின் போது விஜய் தனது சினிமா வசனத்தில் கூறியது போல் கம்முன்னு இருந்து விடுவதாக அண்ணாமலை கூறிய கருத்து குறித்து பதிலளித்த தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்குமார், தலைவர் விஜய் கூறிய அந்த வசனம் யாருக்கு பொருந்துமோ இல்லையோ அண்ணாமலைக்கு மிகவும் பொருந்தும் என்றும், அவர் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருந்திருந்தால் அவர் இருந்த இடத்திலேயே இருந்திருப்பார், விஜய் எப்படி எப்போது பேச வேண்டும் என்பதை அண்ணாமலை சொல்ல தேவையில்லை என்று காட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
நீங்களே யூகத்தின் அடிப்படையில் தான் கேள்வி கேட்கறீங்க, அதை வந்தா பார்த்துக்கலாம்.
இப்ப நேற்றுக்கு பேசும்போது அண்ணாமலை வந்து இவ்வளவு நாள் நேரடியான விமர்சனம் இல்லாம அரசியல் சம்பந்தமான கருத்துகளோ இல்ல சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் வந்தாலோ சினிமா டைலாக் அவர் சொல்ற மாதிரி உம்முன்னு கம்முன்னு இருந்துட்டு போயிடுறாரு, அரசியல் அப்படி இருக்கிறது வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மென்மையான போக்கையே விஜய் தொடர்ந்து கடைபிடிப்பதற்கு காரணம் என்ன?
அதாவது தலைவர் சொன்ன டயலாக் இருக்குல்ல, அது யாருக்கு பொருந்தமோ இல்லையோ நண்பர் அண்ணாமலைக்கு பொருந்தும். அவர் கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல இன்னும் தொடர்ந்து இருந்திருப்பாரு. அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு அவர் சொல்ல தேவையில்லை, எங்க தலைவருக்கு நல்லா தெரியும்.
புதுச்சேரி இதில் நடந்ததுல ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் வந்து செக்யூர் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பேர்த்த உள்ள வாங்கன்னு. அதை நிறைய ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க இதுல?
இது என்ன அவங்க அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள். அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஆபீசர் வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆபீசர் அவ்வளோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? அந்த ஆபீசர் உண்மையிலுமே சிறப்பாக பணி செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க டீமை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்வளவு பிரீஃப் பண்ணாங்க, எப்படி நடக்கணும், ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தால் நீங்க பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி ஒரு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு காவலர்கள் தமிழ்நாட்டில எல்லாம் எஃபிஷியன்டான காவலர்கள் இருக்காங்க. ஆனா அது மாதிரி அவங்களுக்கு அந்த பணி செய்யறதுக்கான போதிய சுதந்திரம் இருக்காங்கிறதா கேள்வி.